ஆனந்துக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் பார்த்துருங்க. அதனால வந்து அவனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம். ஏன்னா அவனுக்கு வந்து இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கோம். இந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸு வேற சட்டை கொஞ்சம் புது மாடலாக போட சொன்னேன். ஒரே பழைய மாடலாக போட்ட மாதிரி இருக்கு. அதான் கொஞ்சம் புது மாடலாக சட்டையும் போட்டு இந்த இந்த ட்ரெஸ் பச்சை கலர் எடுத்திருக்கான். ரைட், ஓகே, பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. ஆ ரைட்டு உமா. அதனால இன்னொரு இன்னொரு பொருளும் எடுக்கணும், அங்கேயும் போவோம் வாங்க. வெளியே தெரியும் தீப்டி இல்ல.
இல்ல அப்படி சும்மா வெட்ட வேண்டியதான்.
இல்ல இல்ல.
எடிட்ல போட்டுறேன் என்ன மெழுகுவர்த்தி தீ எரியிற மாதிரி.
ஆ உமா, ஆனந்துக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் பார்த்துருங்க. நம்ம ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்து போட்டாச்சு. வர்ற வழியில சாமியும் கும்பிட்டாச்சு, நம்ம சாமி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஷூட்டிங் வந்து அதனால வந்து இப்போ ரூம் போக முடியல. அதனால நாங்கள் வந்து பைபாஸில் கொஞ்சம் ஒதுக்கி ஒரு இடத்துல வச்சு கேக்கு வெட்டுறோம். அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேக் வந்து சிம்பிளாக வாங்கியிருக்கோம். இப்போ வீட்டில் இருந்து பெருசாக வாங்கியிருப்போம். பாருங்க, நல்லா இருக்கா? ஆ கேக் வெட்டுறியா?
இதுல வச்சு வெட்டிடுவா.
இல்லைன்னா ஒன்று பண்ணு, என்ன படுக்க போட்டு என் மேலே வச்சு வெட்டு.
பேசாம உங்களை வெட்டிட்டு போயிடுறேன்.
போகல இதில் வச்சு தான் வெட்டணுங்க, எதில் வச்சு வெட்டணுங்க.
சரி சரி,
நீ இல்லை நில்லு, ஹாப்பி பர்த்டே சொல்லணும்னா இல்லைங்க வாழ நீ.
ஒரு ரெண்டு லாரி நிப்பாட்டுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லி வெட்டி.
ஆ சரி, இங்கே வாழ நீ. கூச்சப்படுறாங்க.
சரி வாழ, ஏ கூச்சப்படாத, இங்க வாழ.
இல்லை சும்மா இல்லை. ஆ வெட்டு.
Happy
இல்லை இல்லை. ஆ சொல்லுங்க.
happy birthday to you, happy birthday to you.
ah ஆ வெட்டியாச்சா?
First தாத்தாவுக்கு.
தாத்தாவுக்கா?
சரி வாங்க வாங்க.
ஆ லேசா கொஞ்சம் கொஞ்சம் போதும். ஃபஸ்ட்டு கேக்கு உனக்கு தான் கொடுக்கணும். ஆ போதும். ஆ மூஞ்சி இங்கே இப்படி காமில வடிச்சிட்டு காமில
ஏ சும்மா இருக்கு.
எல்லாம் வெட்டி கொடு.
இது எப்படி வருதுன்னு தெரியலையே. ஆ
சாப்பிடுங்களா? சாப்பிடுங்க. இல்லை இங்கே மூஞ்சி திரும்பி கொடுலங்க, பின்னாடி போயிடாத.
ஆமா
பண்ணனாலும்
ஆ எல்லாம் கொடுங்க, எடுக்க மாட்டேன்.
நான் ஒன்றும் பண்ண.
இல்லை வெளிச்சத்துல மூஞ்சி காமிச்சு எடுங்களே.
அந்த அண்ணனுக்கு கொடு. நான் கேக் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க வாங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, சாப்பிட மாட்டேன் நானு.
கேக் கொடுங்க அவங்க.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
ஆ நான் சாப்பிட மாட்டேன் நானு.
அப்படியா? சரி. அதனால் கேக் வந்து நான் ஷூட்டிங் பண்ணாலும் அவசரமாக கட்டிட்டு வந்துட்டு.
ஓ பர்த்டே நாள் ஐயோ கையெல்லாம்.
கருப்பு பிரத்து,
என்ன என்ன பரத்து?
கருப்பு பிரத்து.
அப்படியா? ரைட்டு.
தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
யாருக்கு?
தம்பிக்கு
ஏழை.
மாத்தி
ரைட்டு, ரெடியாச்சா?
ஆ
ஓகே.
நல்லா இருக்கு.
ஆனந்தே
ஆ
ம்
இப்பதான் முடிஞ்சு. சரி கிட்ட எடுக்கணும் வந்தேனே,
ம்
நீ என்ன பண்ற?
எடுக்கிறேன்
இல்ல நீ அவன்கிட்ட கொடு, நீ வா. தூர போடுத,
புரியுங்களா?
வாயில போட்டுரு.
நீ தூர போடு.
எடுக்கிறேன்.
என்னத்துல எடுக்க நீ? தொட தொட.
கொடுங்க. கரெக்டா தானே இருக்கு ஃப்ரேமு? கரெக்டா இருக்கு, எடுங்க.
இல்ல அது அங்கே கிட்ட வந்து வாட்சை காமிக்கிற மாதிரி இப்படி எல்லாம் எடுக்கணும்.
சரி நான் எடுக்கேன்.
சொல்றேங்க, எல்லாத்தையும் சொல்றேங்க. வாட்ச் வச்சிருக்கேன் உள்ள.
அப்ப நீ எடுப்பா, சினிமா டைரக்டர். அப்படி கீழே இருந்து எடுனே, இப்படி எடுத்து அப்படி போய் அப்படி காமிச்சிட்டு.
நான் சொல்றது எடுக்க. ஆனந்துக்கு வந்து நான் ரொம்ப பிரியப்பட்டு ஒரு வாட்சி எடுத்தா அதை கொடுக்கணும்னு ஆசை எனக்கு. இன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு அவனுக்கு கொடுக்கணும்னு ஆசை. அந்த வாட்சை வந்து வாட்ச் கொடுத்துருக்கேன், வாட்சை ஓப்பன் பண்ணி கொடுத்துரும். ஆ இந்த பேரை பார்த்துருங்க. இந்த பேர் வந்து அவன் வித்தியாசமா போட்டிருக்காங்க. என்ன பேர் எனக்கு தெரியல. என்ன பேர் போட்டிருக்கீங்க?
அவர் புகாரி போய் ஃப்ரெண்டு போட்டு பைசல்
புகார் ஃப்ரண்ட் போட்டதா? Right, okay. புகார் பாய், நீங்க இருந்தில்ல வாட்சி, உங்க பேரை பார்த்தாச்சு.
கீழே போட்டுறாங்க.
இது
பாச்ச
வாட்சையா? ஏழை வாழ நீ. அவனுக்காக நான் ரொம்ப பிரியப்பட்டு எடுத்த வாட்சி இந்த வாட்ச் தான். வாட்ச் நல்லா இருக்கா? சரிங்களா? இந்த தலைமணி இப்படி
ஆ
ஆ சூப்பரா இருக்கா?
பாக்ஸ் அவ்வளோவா குவாலிட்டி இல்லையா?
இங்க பாரு, நில்லு, இங்க பாரு.
பாக்ஸ் பாக்ஸ்
வாட்சி இது பண்ணணும், இதில் தான் பண்ணணுமா?
இந்த கையில தான் போடணும்.
நீட்டு, கை நீட்டு.
கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருக்கு. சூப்பரா இருக்கா? ஆளு செவத்த ஆளு பத்தியில, அதெல்லாம் வாட்சி கொஞ்சம் கருப்பா எடுத்தோம்.
கருப்பா போட்டாதான் நல்லா இருக்கும்.
மூஞ்சால காமி.
அப்படி ஒரு ஸ்லோ மோஷன்ல ஒரு நடைய போடு.
ஆ அப்படி ஸ்லோ பர்சன் நடக்கிற மாதிரி
நடக்கணும்.
நட
வா, நீ வா,
பின்னாடி விழுந்துடாத.
நடல, நான் வரல, நீ நடல, நீ நல்லா பேசுமான ஆளு.
நீ வா.
என்ன கூத்து பண்றான்னு ஒப்பா இருக்குல்ல. இவன் ஒரு பக்கம் போறான், இவன் ஒரு பக்கம் போறான் வீடியோல.
நடல, அப்படி கார்ல இருந்து நடந்து வா ஜம்முன்னு.
Right, okay.